துலாம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இந்த வாரத்தில் நவக்கிரகங்களின் இருப்பு காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். நவக்கிரகங்களிலேயே ராஜ கிரகமாக முதன்மையான கிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். விரைவில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கப் போகிறார். அதற்கு முன்னதாக இந்த வாரத்தில் இருந்தே வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்யோகத்தை வலுவாக வாரி வழங்குகிறார். ஜீவனஸ்தானம் தொழில்ஸ்தானம் வேலைஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இந்த மாதிரியாக பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களை சூரியனும் புதனும் உருவாக்குவதால் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி நிறைய வரும். பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்ட நஷ்டங்கள் சங்கடங்கள் என எல்லாவற்றையும் முழுவதுமாக நீக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி யோகங்களையும் இனிதாக நீங்கள் நிறைய சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நல்லபல நட்பலன்கள் நிறைந்த வாய்ப்புகளையும் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் 3ஆம் இடத்தை சுக்கிரன் குருவோடு இணைந்து பார்வையிடுகிறார்கள். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் நிச்சயமாகவே காரிய வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான நேரமாக அமைகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நிறைந்தது என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் மிகச் சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் மனதில் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திட்டமிடக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக மிகச் சிறப்பாக கனகச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு சிரமங்கள் சங்கடங்கள் கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் சண்டை சச்சரவுகள் இந்த நேரத்தில் முழுவதுமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உடைத்தெறியப்படக்கூடிய அற்புதமான அருமையான நேரமாக அமைந்துள்ளது. நீண்ட காலங்களாக உங்களுடைய வாழ்வில் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிக்கல்கள் நிறைந்த நிகழ்வுகளுக்கு பிரச்சனைகளுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகள் கிடைப்பதற்கான அது உங்களுக்கு லாபகரமாகவும் அனுகூலமாகவும் அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்கள் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனும் குருவும் சேர்க்கை பெற்று ஏற்படுத்தக்கூடிய குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக இனிதாக நிறைய கிடைக்கிறது. உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த நேரத்தில் அதீதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் முதல்தர அதிர்ஷ்டகரமான யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் முழுமையான சுப கிரகமான குருவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களையும் நல்லபல முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்திருப்பது சிறப்பாகும்.
சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான கடினமான சங்கடங்கள், சிரமங்கள், நெருக்கடிகள், இக்கட்டுகள், கஷ்ட நஷ்டங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை இந்த நேரத்தில் நிச்சயமாகவே அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்களை அடித்து நொறுக்கப்படும். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் குருவும் சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பலமுள்ளதாக மாற்றியமைக்கக்கூடிய இந்த நேரத்தில் குரு சுக்கிர யோகம் அபரிவிதமாக பாக்கியஸ்தானத்திற்குள் கிடைக்கிறது. 9ஆம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் குரு உங்களுடைய ஜென்ம ராசியை மிகவும் பலமாக பார்வையிடுவது சிறப்பு. குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு, கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நட்பலன்கள் நிறைந்த நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவோடு இணைந்து தங்களுடைய சப்தம பார்வைகளை மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றிக்கு சொந்தமான இடத்தில் பதிப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், தாமதங்கள், தடைகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி பல விஷயங்களில் அபரிவிதமான நற்பலன்களையும் முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே நீங்கள் நிறைய சந்திக்கக்கூடிய முதல் தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி தானாகவே வருகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைப்பதை விட பல்வேறு விதங்களான சங்கடங்கள், இக்கட்டுகள், நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உடைத்தெறியப்பட்டு சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த நேரத்தில் உங்களுக்கு எளிதான முறையில் கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள் போன்றவற்றை முழுவதுமாக நீக்கி மிகச் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நிச்சயமாகவே நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய முதல்தர அதிர்ஷ்ட யோக சந்தர்ப்ப வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. மிகவும் பலமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனியை பொறுத்தமட்டில் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்துவிட்டார். எனவே யோகஸ்தானத்திற்கான பலன்களை அருமையாக அள்ளி கொடுக்க ஆரம்பித்துவிட்டார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகு சனிக்கு நட்பு கிரகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசிய யோகம் அபரிவிதமாக ஏற்படுகிறது. எனவே இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் ராகுவும் சனியும் குருவின் பார்வையில் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக மிகச் சிறப்பான வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான சந்தர்ப்பமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், கவலைகள், மன கஷ்டங்கள், சிக்கல்கள் என எல்லாவற்றையும் முழுவதுமாக உடைத்தெறிந்து வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல நட்பலன்கள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி அதிவிரைவாக வருகிறது. நீங்கள் நினைத்த காரியங்கள் எதுவும் நடக்கவில்லை என்று இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கள் நினைத்த பணிகளை நினைத்தபடியே நினைத்த அடுத்த கணமே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் சந்தர்ப்பங்களையும் சனி மற்றும் ராகு உருவாக்கிக் கொடுக்கிறார்கள். மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சங்கடங்கள், காரிய தாமதங்கள், தடைகள் நிறைந்தது என்று நினைத்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளில் இந்த நேரத்தில் எளிதான முறையில் வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும்.
சனியின் அமைப்பால் தொழில் உத்தியோகம் வியாபாரம் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு இக்கட்டுகள் சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை அபரிவிதமாக சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவற்றிலிருந்து விடுதலை பெறுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சனி மற்றும் ராகு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக இனிதாக நிறைய கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான மிக முக்கியமான இடமான உங்களுக்கு அனுகூல பலன்களையும் பண வரவுகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்குள் மிகவும் வலுவாக அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியான அற்புதமான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே நிறைந்து கிடைக்கிறது. கேதுவின் அமைப்பு காரணமாக துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணங்களில் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த மாதிரியாக கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் கை நழுவ விடாமல் கனகச்சிதமாக செம்மையாக சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்வு நிலைக்கு வர முடியும். சந்திரன் இந்த வாரத்தில் 4, 5, 6 போன்ற இடங்களில் பயணித்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட முன்னேற்றங்களுக்கு தடைகளாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறார் சந்திரன். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை நட்பு கிரகமாக உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடியவர் சந்திரன். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரனின் அமைப்பு காரணமாக பல நல்ல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டகரமான வெற்றிகரமான சூழ்நிலைகளும் அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுடைய நிதி சார்ந்த பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் இந்த நேரத்தில் அபரிவிதமாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுத்தடுத்து தொடர்ச்சியான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த யோக அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். பூமி காரகன் மங்கள காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் செலவுஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் வீண் விரய செலவுகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. துணிச்சலாக தைரியத்துடன் பல்வேறு விதங்களான முடிவுகளை எடுக்க முடியும். என்றாலும் சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடன் இருப்பது சிறப்பு. எனவே இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் சிரமங்களையும் உணர்ச்சி வசப்படாமல் முன் கோபப்படாமல் நிதானமாக எல்லாவிதமான பணிகளையும் கையாண்டால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சொத்து நிலம் வீடு வீட்டு மனை வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி சேமித்து வைத்து முதலீடு செய்து கொள்வதற்கான முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் புதன் இருப்பதால் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக உங்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை புதன் அறிவுறுத்துகிறார். இந்த மாதிரியாக நவகிரகங்களில் புதனும் செவ்வாயும் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையில் இருந்து கொண்டு கெடுபலன்களை ஏற்படுத்திக் கொடுத்தாலும் மற்ற பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சுப பலத்துடன் அற்புதமான பிரம்மாண்டமான அதிரடியான நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை என்பதை கிரகங்கள் துல்லியமாக தெள்ளத் தெளிவாக உறுதி செய்கின்றன. இந்த தருணங்களில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்கள் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்களில் மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளிலும் இருந்து விடுதலை பெறுவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பெரும்பான்மையான கிரக நிலைகள் உங்களுக்கு சுப பலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான அதிரடியாக பல்வேறு விதங்களான காரியங்களை இனிதாக வெற்றிகரமாக கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இதுவரையில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றில் மாட்டிக்கொண்டு அவதைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான பிரச்சனைகளிலிருந்து முழுவதுமாக விடுதலை பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த வார காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் முருகப்பெருமானுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.